கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியை தேடி ஊர்க்காரங்க எல்லாரும் வராங்க. வந்தோன்னே, அம்மா நீங்கள் தாம்மா நம்ம ஊர் தலைவர் பதவிக்கு வந்து நிற்கணும், பஞ்சாயத்து தலைவராக அப்படின்னு சொல்கிறப்ப, வேண்டாம் வேண்டாம், என் பொண்ணோட கல்யாணம் இருக்குது துர்காவுக்கு, அதனால் நான் இதிலெல்லாம் வந்து எனக்கு விருப்பம் இல்லை, நான் வேறு யாரையாவது நல்ல ஆளாக வந்து செலக்ட் பண்ணுறேன், அவங்க வந்து நான் கை காட்டுற ஆள் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் அவங்க நல்லா யோசித்து ஒரு முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கரெக்டாக இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியோட மேனேஜர் கரெக்டாக வந்து 50 லட்ச ரூபா காசு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்ன இது அப்படின்றப்ப, இல்லை உங்கள் ராஜா மாப்பிள்ளை வந்ததுலேருந்து வந்து பிஸ்னஸ் எல்லாம் ஓஹோன்னு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை இதை கேட்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அந்த பேக்கை எடுத்து அங்கே போய் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா யாரும் இல்லாத சமயமாக பார்த்து சாமுண்டேஸ்வரி வந்து இந்த பக்கம் நவுந்து போனோன்னா சத்தம் இல்லாமல் போய் இந்த பக்கம் சந்திரகலா வந்து பீரோ வந்து திறந்து அதுலேருந்து வந்து ஒரு பைய அந்த 50 லட்ச ரூபா காசு எடுத்தாங்களே அதை எடுத்துகிட்டு சத்தம் இல்லாமல் வெளியில் வராங்க. அதை கரெக்டாக ரேவதி வந்து கவனிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். எதுக்காக அம்மா ரூமுக்கு யாரும் இல்லாதப்போ வந்து சித்தி வந்து போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் பேக்கில் எடுத்துகிட்டு போகிறாங்களே கையில், என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பார்த்துட்டு அப்படியே வந்து பின்னாடி நடந்து யோசிச்சுக்கிட்டே வந்து பின் தொடர்ந்து போகிறாங்கன்னே சொல்லலாம். சந்திரா கரெக்டாக போய் வந்து சிவனாண்டிக்கிட்ட போய், நீங்கள் தான் வந்து எப்படியாவது நிற்கணும், இந்த பஞ்சாயத்து தலைவராக வந்து நீங்கள் மாறணும், என் அக்கா வந்து எப்படியாவது தோத்தாகணும், உங்ககிட்ட நம்ம இத்தனை வருஷம் போராடினதுக்கு நமக்கு ஒரு வெற்றி கிடச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னப்ப, நீங்கள் முதல்ல இந்த 50 லட்ச ரூபாவை பிடிங்க அப்படிங்கிறப்ப, ஏது சந்திரா உனக்கு இவ்வளோ காசு அப்படிங்கிறப்ப, காசு எப்படி வந்தால் என்ன, அதை பற்றி உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் மொதல் வேலையாக இந்த காசை கொண்டு போய் வந்து நாளைக்கு கட்டிட்டு நீங்கள் வந்து போட்டியில் வந்து முதல்ல கலந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நீ இவ்வளோ தூரம் சொல்கிற அதுக்காகவாவது நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி அப்போ கரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்ததுக்கப்புறமா சரி இவங்களும் வந்து எல்லோரும் வந்து ஊரில் உள்ள மக்கள் எல்லோரும் வந்து வற்புறுத்துறதுனால சரி நம்ம போய் நம்மளும் வந்து போட்டியில் கலந்துக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து பீரோவில் வந்து கரெக்டாக போய் வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா அதில் வந்து அந்த பையை காணும். பையை காணுன்னொன்னே ஒரே பதட்டத்தில் வந்து என்ன ஆச்சு எங்கே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வீடு பூரா தேடி பார்க்குறாங்க. வாய்ப்பே இல்லையே, எனக்கு என்ன செய்கிறதுன்னு புரியல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து வராங்க. என்னம்மா வெறும் கையோடு வர அப்படின்னு சொல்லி ராஜராஜன் வந்து மொத்த குடும்பமும் கார்த்திக்லேருந்து இந்த பக்கம் ரேவதி எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் சொல்கிறாங்க, பணத்தை காணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, எப்படிம்மா காணா போகும், நம்ம வீட்டில் நம்ம பீரோக்குள்ளே வச்சுருந்தது இப்படி காணா போக வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொன்னோன்னே, அதுதாங்க எனக்கும் ஒன்றும் புரியல, நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து இப்படி வந்து பீரோக்குள்ளே வச்சுருந்தது எப்படிங்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு அந்த பணம் எங்கே போயிருக்குங்கிறது நல்லாவே தெரியுது, எனக்கு ஒருத்தர் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் என்ன சந்தேகமா, யார் மேலே இருக்குன்னு உடனே சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, கரெக்டாக அவங்க அக்கா கிட்ட வந்து உன்னோட வந்து மாப்பிள்ளை மேலே தான் சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை பார்த்து வந்து பழியை தூக்கி போட்டுடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன சொல்கிற, அவனா வந்து எப்போ பார்த்தாலும் அவர் மேலேயே சொல்கிற. இங்கே பாரு, நம்ம இத்தனை வருஷத்தில் நம்ம வீட்டில் வச்ச காசு வந்து என்றைக்காவது காணாம போயிருக்கா? இல்லை இல்லை, நேத்தி கூட நீ வந்து பெருமையாக பாராட்டினர்ல, அந்த காசு மேலே வந்து அவன் வந்து முன்ன பின்ன அவ்வளோ காசுலாம் வந்து பார்த்துருக்க மாட்டான், அதனால தான் வந்து வேணும்ன்ட்டே இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணியிருக்கான். அதை வந்து சரி கிடையாது, இவன் தான் முதல்ல காரணம் அப்படின்னு வந்து கார்த்தி மேலே வந்து பழியை தூக்கி போட்டு விட்டோன்னா இந்த பக்கம் உடனே ராஜராஜனும் சரி எல்லாரும் தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு மயில் வந்து இப்படி உங்களுக்கு வந்து இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரியும் வந்து இங்கே பாரு, நீ செய்கிறது வந்து வார்த்தை சொல்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தைகள், பார்த்து விடு, காசு போனால் கூட போயிட்டு போகுது, ஆனால் மாப்பிள்ளையை பற்றி தப்பாக பேசாத, அவர் வந்து ரொம்ப நல்லவர் நேர்மையானவர்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறப்ப சும்மா நிறுத்துக்கா, உனக்கு என்ன தெரியும் அவரை பற்றி, அவன் வாயை திறந்தாலே பொய் தான் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி வந்து செம கோபம் சத்தம் போடுறாங்க. சித்தி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சும்மா இல்லாமல் அவர் மேலே வந்து இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ராத்திரி நீங்கள் தானே வந்து அம்மா ரூம்லேருந்து வந்து பேக்கை எடுத்துகிட்டு போனீங்க, அதை யாரும் பார்க்கலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, நான் பார்த்தேன் அப்படின்னு அம்மா கிட்ட வந்து மாட்டி விட்றாங்க. செமையாக இருந்துச்சு.